நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்போதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர். எளிமையின் விளிம்பாய் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். கல்வியின் நிலையறிந்து தன்னை கல்வியால் செதுக்கியவர். அன்பானவர். அனைவரிடத்திலும் எளிமையாக பழகக்கூடியவர். இவர் பல தொழில் நிறுவனங்களின் இயக்குநராகவும் கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் குழு உறுப்பினராகவும் செயல்பட்டு வருகிறார். தங்களது அறக்கட்டளையின் மூலம் மாணவர் சமுதாயத்திற்கு உலக தரத்தில் கல்வி வழங்குவதையும் அவர்களின் படைப்பாற்றலை ஊக்கப்படுத்தி புதிய கண்டுபிடிப்புகளை வெளிக்கொண்டு வர செய்வதில் பெரும் அக்கறை கொண்டவராகவும் திகழ்கிறார். கல்வி சேவை, நற்செயல், கடின உழைப்பு, பெண் தொழில் முனைவோர் ஆகிய இவரது பன்முக தன்மைகளுக்காக பாரத் கௌரவ விருது, ராஜீவ்காந்தி சிலோன்மணி விருது, இந்திரா காந்தி பாவனா விருது, சிறந்த தொழில் முனைவோருக்கான விருது மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருது என பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரராய் மண்ணில் வலம் வந்து கொண்டிருப்பவர். சிறந்த கல்வி சேவையை பாராட்டி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான சிறந்த பொறியியல் கல்லூரிக்கான விருது, சுற்றுச்சூழலுக்கான மிக சிறந்த கல்வி நிறுவனம் விருது, முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு பிரணாப் முகர்ஜி அவர்களது கரங்களால் சிறந்த வளாக வேலைவாய்ப்பு அமைத்து தரும் கல்வி நிறுவனம் என்ற விருதையும் பெற்றிருக்கிறார். ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனம் நாக் ஏ பிளஸ் பிளஸ் தர சான்றுகளையும் நான்குக்கு மூன்று புள்ளி ஆறு ஆறு புள்ளிகளையும் பெற்று முதன்மையான கல்லூரியாக திகழ்ந்து வருகிறது. அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தால் ஆலயம் பதினாயிரம் நட்டலை விட புண்ணியம் கோடி ஆங்காங்கோர் ஏழைக்கு எடுத்து அறிவித்தல் எனும் பாரதியின் வாக்கினை மெய்ப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் இருநூறுக்கும் மேற்பட்ட ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வியை வழங்கி ஒரு கல்வி தாயாக திகழ்ந்து வருகிறார். கல்வி சேவையில் தாயாகவும் சமூகத்தின் மாற்றமாகவும் பயணித்து வரும் திருமதி டி ஆர் கே சரஸ்வதி கண்ணையன் அவர்களை இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெருமை கொள்கிறது KITCO.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டால், அத்தனை ஸ்டாலையும் எட்டி எல்லாரும் நாங்களும் பார்த்தோம். பார்த்தோன்னே வியந்தோம், விழித்தோம், மகிழ்ந்தோம். இந்த மகிழ்ச்சிக்கு காரணமாக இருந்த இந்த தொழில் முனைவோர் சங்க கூட்டமைப்பில் இருக்கும் அத்தனை நபர்களுக்கும் என்னுடைய மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு போன வருடம் இதில் கொடுத்தாங்க, சென்னையில் ஒரு கொங்கு மாமணி விருது. என் சகோதரெல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்தி கொடுத்தாங்க. அதுபோல் இங்கே இந்த பாராட்டு விழா எங்களுக்கெல்லாம் நடக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது நம்ம கல்லூரியில் நம்ம இனமெல்லாம் சேர்ந்து பண்ணுறதுனால ரொம்ப பெருமையாக இருக்கும். கொஞ்சம் கிளி கூவி வர, கொங்கு தமிழ் பாடி வர, தேசமெங்கும் பாசம் காட்டும் என் உடன்பிறப்புகளே. மத்தளம் கொட்ட அழகு, மல்லிகை மணந்தால் அழகு, கொவை சிவந்தால் அழகு, குழந்தை சிரித்தால் அழகு. கொங்கு சொந்தங்களே, நீங்கள் அனைவரும் இங்கு குவிந்திருப்பதே என மனம் முழுவதும் அழகு. சிட்டுக்கள் சிறகடிக்க, மொட்டுக்கள் மலர் விரிக்க, திக்கட்டும் ஒளிபறக்க, திறமைகள் பல காட்டி சிறந்த சோதனைகளை சாதனையாக்கி சரித்திரம் படைத்திருக்கும் சாதனையாளர்களே, உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். சித்தரைக்கு நிலவழகு, இவர் சிந்தனைக்கு அனைத்துமே அழகு. கொங்கு நாட்டின் பெருமையை உலகளவிலே பறைசாற்றிக் கொண்டிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர், நம்மில் ஒருவர், நமக்குள் இருப்பவர், நம் சகோதரர் டாக்டர் ஈஸ்வரன் அவர்களை அனைவரின் சார்பாக கைத்தட்டலுடன் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். பேசினார் இப்போ பாலசுப்ரமணியனா பேசினாரு. இரவானாலும் கலங்காதே, பகலும் வரும், உறங்காதே, கவலை என்றால் கலங்காதே, முயற்சி எப்பொழுதும் செய்வதற்கு தயங்காதே என்று செயல்பட்டு கொண்டிருக்கும் தனி மனிதனாக மட்டுமில்லாமல் கூட்டாக ஒரு முயற்சிகளை ஈடுபட்டு கொண்டிருக்கும் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் எப்பவும் தேனூரும் சிரிப்பால் திகட்டாமல் பேசி வைரமால வானூர உயரும் வைரம் போல் இருக்கும் அனைத்து சாதனையாளர்களுக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உடைந்த மூங்கில்தான் புல்லாங்குழலாகும், வளைந்த இரும்புதான் வடிவங்களாகும், புடமிட்ட தங்கம்தான் நகையாக மாறும், சூடுபட்ட மண்ணுதான் செங்கல்லாக மாறும், பாடுபட்ட பின்புதான் பாரில் உயர முடியும் என்று சிறந்த தொழிலதிபர். அந்த தொழிலுக்கு இணையாக யாருமே செய்யல, அது மாதிரி ஒரு தொழில் செய்து கொண்டிருக்க ஏரோபேஸ் தொழிலதிபர் இங்கே வந்திருக்கிறார். ஆடிட்டராக இருந்தவர் கல்வி கல்வித்துறையிலும் சிறந்து விளங்குகின்றார். இந்த ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தையும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் பழனிசாமி அவர்களையும் நான் பெருமையுடன் பாராட்டுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கொங்கு நண்பர்கள் சங்கம், எப்பொழுது கொங்கு நண்பர்கள் சங்கமே வருது இல்லை, தொழில் முனைவோர்கள் சங்கம்.
அந்த தொழில் முனைவோர் சங்கம் குளம் காக்க வந்த தங்கம், அதில் நானும் ஒரு அங்கம், ஏன் நம் பெருமையை சொல்லிடுவோம் எங்கும். எப்பொழுதுமே கொங்குனாவே ஒரு தனிப்பட்ட பெருமை தான். அதனால் அது எப்பொழுதுமே அதை வாழ்த்தி பேசணும்னா கொங்குனா எப்பயுமே எல்லாத்துக்கும் பிடிக்கும். இதே பசங்க யாராவது எங்கிட்டயே பசங்க நிறைய பசங்களை படிக்க வைக்க கூப்பிட்டு வருவாங்க. கொங்கு பசங்கன்னு சொன்னாவே உடனே வா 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 என்னடா வேணும், படி மார்க்கு குறைவாக இருந்தாலும் உடனே மா போட்டு கொடுன்றேன் நான். அது மாதிரி கொங்குக்கு ஒரு பெரிய தனி சிறப்பு இருக்குது. சென்னையிலே கத்தும் கடல் கூட கவுண்டர் என சொல்லும், கோவையில் காக்கும் கடவுள் கூட கவுண்டர் என சொல்லும். மனம் மனம் அதில் காணாத இன்பம் அதில் துள்ளும், ஒற்றுமையே நம் பெயரை சொல்லும், இன உணர்வு ஒன்றுதான் எதையும் நின்று வெல்லும். கவுண்டர் என பெயர் சொன்னால் பாலைவனம் பூ பூக்கும், மனம் காணும் இடமெல்லாம் சோலைவனமாகும். கொங்கு நாட்டின் நீர் குடித்தால் ஆயிலும் கூடும், கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும். அதனால் கொங்கு எப்பொழுதுமே செழிப்பாக இருக்க வேண்டும். அந்த செழித்தால் உலகமே செழிக்கும். அது அதுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லை. அதற்கு மட்டுமில்லை, இந்த கொங்கு தொழில் முனைவோர்கள் இளம் வயது வாலிபர்கள் ஒவ்வொருத்தரையும் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் எடுத்துட்டு இருக்காங்க. நான் கூட இப்போ சொன்ன ரமேஷ்கிட்ட, நம்ம காலங்கரையாக வாய்க்க தண்ணி குடித்தா பசங்க மச மசன்னு தான் இருப்பாங்க, அப்பா எப்படி வேலை செய்கிறான்னு தெரியலேன்னு. அதுக்கு இல்லைக்கா இப்போ எல்லாருமே நல்ல நல்லா எல்லாருமே தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ரமேஷ் சொல்லுச்சு. அது மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு தொழிலும் சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறீங்க. எந்த தொழில் எடுத்தாலும் சிறப்பாக இருக்குது. அந்த தொழில் செய்கிறதுக்கு நாம் உறுதுணையாக இருக்கணும். எல்லாருமே உறுதுணையாக இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெரியும். எனக்கே இதில் ஒரு ஐந்தாறு ஒரு தொழில் இதை பார்த்தேன், ஐந்தாறு இது எனக்கு தேவைப்படுது. அப்போ நாமளே இதில் கொடுத்து வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். யார் யார் என்ன செய்கிறா எப்படி இருக்கிறாங்கிறது இந்த இடத்துல தான் நம்ம தெரிஞ்சுக்கவே முடியுது. இப்போ கொடிசியால் போடுறப்ப கூட பா பார்க்குறோம், பலதரப்பட்ட மக்கள் பல பேர் போடுறாங்க. அது மயிலில் ஏறவே இல்லை. இப்போ நூறு ஸ்டால் இருந்தால் கூட அப்படியே எடுத்துக்க முடியுது. இந்த ஸ்டால் இது விற்கிது, கட்டாயமாக நமக்கு ஆகும். இந்த ஸ்டால் இந்த பையன்தான் ஜேரா. எல்லாருமே நம்ம இனமாக இருக்குது, கட்டாயமாக அந்த இனத்துக்கு இனம் உதவ வேண்டும். அதனால் ஒளிபட்ட ஒளிப்பட்ட பின்னு தான் அந்த கல்லும் சிலையாகுது. அதனால் கலைக்கு பு புடமிட்ட தங்கம் தான் நகையாகவே மாறுது. அதனால் கட்டாய பாடுபட்டு பாருங்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் வெற்றியாளராக மாற முடியும். எந்த எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து முயற்சியை கைவிடக்கூடாது. முயற்சி ஒன்று இருந்தால்தான் முதல் படி ஏற முடியும்.
நாம் நடக்கும் கால்கள் கூட எவ்வளவு வித்தியாசம், நடந்து போகிற கால்களுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். முன்னால் வரும் கால்கள் ஆஹா நான் முன்னாடி வந்துட்டேன் அப்படின்னு கர்வப்படுவதும் இல்லை. பின்னால் வரக்கூடிய கால்கள் அவமானப்படுவதும் இல்லை, தங்கிவிட்டமே பின்னால் என்று அவமானப்படுவதும் இல்லை. நடந்து கொண்டே இருப்போம், முயற்சி செய்து கொண்டே இருப்போம். வருவது வரட்டும், வரும் பொழுது லாபம். தோல்வி அடைந்தாலும் விழுந்தாலும் எழுந்து நடக்க வேண்டும். முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் என்பது கூறி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். இங்கு வந்த அனைவரும் என்னுடைய சொந்தங்கள், என்னுடைய உறவுகள், என்னுடன் பிறப்புகள் என்னும் நல்லா இருக்கணும், குடும்ப ஃபேமிலியும் எல்லாம் நல்லா இருக்கணும்னு கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.